ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கரெக்டான பதில் சொன்ன யார் யாருன்னா ஜீவிதா, ஐஸ்வர்யா அண்ட் பரிமளா தேவி. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட பேரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க மாதிரி நம்ம எபிசோடில் வரணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்கிப் பண்ணாமல் நம்ம கிராமத்து காதல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதில் கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் 3 பேர் யார் அனுப்புறீங்களோ அவங்களோட பேர் அடுத்த எபிசோடில் ஒரு கேரக்டருக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகலாம். அத்தை, ஏன் அத்தை சரியாவே சாப்பிடல, என்ன ஆச்சு? வர வர நாக்குக்கே எதுவும் பிடிக்க மாட்டுதுடி, என்னன்னே தெரியல. சோறே உள்ள இறங்க மாட்டுது. வயாக ஒன்னும் புரியலடி.
அக்கா, ஆனா இன்னைக்கு குழம்பு சூப்பரோ சூப்பர், ரொம்ப நல்லா இருந்துச்சு காரம் சாரமா. இல்லடி மொட்டச்சி?
யோ, உனக்கு ஓசியில சோறு போட்டா கேவலமா இருந்தாலும் நல்லா இருக்குதான்னு சொல்லுவேன். வாய மூடியா. என்னைக்கு தான் உழைச்சு சம்பாரிச்சு கொட்ட போறியோ என்கிட்ட. அதுக்கான காலம் எப்பதான் வரப்போதோ போ.
லதா, லதா, என்ன எல்லாரும் இங்க உட்காந்து போட்டீங்க?
இதோ என் மாமன் வந்துட்டான். வாப்பா வா, சும்மா தான் உட்காந்துருக்கோம், வா.
லதா, வயிறு பசிக்கு, சீக்கிரம் சோறை கொண்டு வா, ஒரே பசி.
ஆ சரிங்க, இந்த எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா, இதாம்மா சரியான நேரம். மாமா வந்திருக்காரு, எல்லாரும் இருக்காங்க, பேசுமா பேசு.
சரிடா சுரேஷ், பொறுமையா இரு, பேசுவோம் பேசுவோம். இரு, உங்க அப்பா விட்டு பேச சொல்றேன், சரியா?
ஆமா, எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
மாமா, அதெல்லாம் நல்லா சாப்பிட்டோம், சூப்பரா இருக்கு குழம்பும் சோறும், நீங்க சாப்பிடுங்க.
ஆமாண்டா மகனே, குழம்புலாம் நல்லா இருக்கு, சாப்பிடு. நேர நேரத்துல சாப்பிட வேணாமா? எதுக்கு இம்புட்டு நேரம் கழிச்சு வர வீட்டுக்கு?
என்ன அத்தா செய்யறது, வயல்ல கொஞ்சம் வேலை, அதான் லேட் ஆயிடுச்சு.
என்ன வேலையோ போ, சீக்கிரம் கொண்டாடி மருமகளே.
கொண்டா கொண்டா, சரியான பசி. ஐயோப்பா. ஏம்மா, அப்பா பேச சொல்லுமா.
யோ மாமோய், பேசியா உங்க மாமன்ட்ட கல்யாணத்தை பத்தி?
அட இருடி மொட்டச்சி, மாமா சாப்பிட்டுட்டு இருக்காருல்ல, பேசுறேன் பேசுறேன்.
ஆ கூல் சுரேஷ், என்னமோ வெளியூர்லாம் வேலை பார்த்தேன்னு சொன்னாங்க. ஆமாம் மாமா, ஆமாம் ஆமாம், ஃப்ரெண்டு மூலியமா பாரிஸ் போனேன், அங்கே தான் வேலை பார்த்தேன்.
ஆமாண்ணே, என் பையன் இப்ப நல்லா மாறிட்டான். பெரிய இடத்துல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு வச்சிருக்கானே.
ரொம்ப சந்தோஷம்ப்பா, ஆம்பளை பிள்ளை இப்படிதான் வளரணும். ரொம்ப சந்தோஷம் கேட்கவே.
மாமா, ஒரு விஷயம்.
சொல்லு செல்லாண்டி. என்ன செல்லாண்டி?
யோ, அவர்தான் சொல்லுங்கிறார்ல, சொல்லு சொல்லு.
ஒண்ணும் இல்ல மாமா, என் மவனும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன்.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு. கல்யாணம் பண்ற வயசு இருந்தா கல்யாணம் பண்ண வேண்டியதான். அது சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்ற, அப்புறம் என்ன?
என்னண்ணே இப்படி சொல்லிவிட்டீங்க? என் பையன் இப்ப கை நிறைய சம்பாதிக்கிறான். வெளியே இருந்தா பொண்ணு எடுக்கிறது, அதான் நம்ம தமிழ்ச்செல்வி இருக்கால.
என்ன சொல்ற, தமிழ் செல்வியா? ஆமா மாமா, நீங்க தான் நான் நல்லபடியா வேலைக்கு போனா தமிழ் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றீங்கல்ல. இப்பதான் நான் நல்லபடியா வேலைக்கெல்லாம் போறேன்ல, அப்புறம் என்ன மாமா?
ஆமாண்ணே, என் மகன் இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறான். உங்க பிள்ளைய தங்கமா தாங்குவான். இதுக்கு மேல என்ன வேணும்னே, கட்டி கொடுங்க.
ஆமாண்டா, நான் இருக்கும் போதே தமிழுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைடா. அது சொந்தத்திலே கொடுத்தா நல்லது தானே, எந்த பிரச்சனையும் வராதுடா. அவன் தான் இப்ப சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டால, கட்டி கூட. அத்தை, என்ன இருந்தாலும் தமிழ் செல்விட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
மதனி, அவளுக்கு என்ன தெரிய போகுது, சின்ன பிள்ளை. இதுக்கு மேல என்ன மாப்பிள்ளை வேணும்? உன் சொந்த தம்பி மகன் தானே, அப்புறம் என்ன?
அதுக்கு இல்ல பொன்வண்டு, என்ன இருந்தாலும்.
அண்ணே, நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
எனக்கும் நல்லதா தான் தோணுது. அதான் சம்பாதிக்க ஆரம்பிச்சான் மேல சொல்ற. எனக்கு என் மக தமிழ் எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்தா போதும். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நிஜமாவா மாமா? ரொம்ப நன்றி மாமா. நான் தமிழை நல்லா பாத்துக்குவேன் மாமா.
ஆமாண்ணே, என் மகன் நல்லா பாத்துக்குவான். நாங்க தனியா வீடு எடுத்து இங்க பக்கத்திலே இருந்துக்கிறோம். உங்க மாவளையும் அடிக்கடி நீங்களும் வந்து பாத்துக்கலாம்ல. இதுக்கு மேல என்ன வேணும்?
ஆமாப்பா, நல்ல முடிவு தான். தயவு செஞ்சு கல்யாணத்தை பண்ணி முடிச்சிருங்க. அவளும் வயசுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது. வீட்லயே எம்பிட்டு நாள் வச்சிருப்பீங்க. ஊர் உலகம் தப்பா பேசாதா?
சரி அத்தா, சரி அத்தா, தமிழ் வரட்டும் முடிச்சிருவோம்.
என்னங்க, தமிழ்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம?
ஏ லதா, அவ என் பொண்ணு. நான் சொல்றதை எல்லாத்தையும் அவ கேட்பா. எனக்கு தட்டுப்பட்டு நடப்பா, எனக்கு தெரியும்.
அப்படி சொல்லுங்கண்ணே. தமிழ் செல்வி தான் எங்க வீட்டு மருமக. அப்புறம் இன்னொரு விஷயம், கல்யாண செலவு பூரா நாங்களே ஏத்துக்கிறோம். என் மகன் தான் நிறைய சம்பாரிச்சு பேங்க்ல வச்சிருக்கான்ல.
ஐயோ, இந்த அம்மா என்ன வார்த்தையை விடுது. நம்ம கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது. நம்மளே ஏதோ புருடா விட்டுக்கிட்டு இருக்கோம். இது வேற என்னென்னமோ சொல்லி வைக்குதே. பொன்வண்டு, என் மகளுக்கு செய்ய வேண்டியதை நான் செய்வேன். உங்க மருமகளுக்கு செய்ய வேண்டியதை நீங்க செய்யுங்க தாராளமா. ஆனா என்னால முடிஞ்சதை நான் செஞ்சிருவேன். சரி, மத்ததெல்லாம் தமிழ் செல்வி வரட்டும், பேசிக்கலாம். சரியா அம்மா? அப்படியே அந்த விஷயத்த சொல்லுமா, சொல்லு.
சரிடா, இரு இரு இரு. அண்ணே, அப்புறம் இன்னொரு விஷயம், இவன் லீவுக்கு தான் வந்திருக்கான். திரும்ப வேலைக்கு போகணுமா, அதனால ஒரு ஒரு மாசத்துல கல்யாணம் வைக்கணுமா.
என்னது, ஒரு மாசத்துல கல்யாணமா? அடி ஆத்தி, நாங்க பொண்ணை பெத்தவங்க எல்லாம் ரெடி பண்ண வேணாமா?
மதனி, அதான் நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம் சொல்றோம்ல, அப்புறம் என்ன?
ஏ லதா, கல்யாணம்னு முடிவு பண்ணிட்டா அங்க இங்கன்னு காசு வந்துருண்டி, கவலைப்படாத. தேதியை குறிப்போம், மத்ததெல்லாம் தானா நடக்கும்.
லதா, அதான் சீட்டு போட்டிருக்கேல தமிழுக்காக, அந்த சீட்டை எடுத்துக்குவோம், மேற்கொண்டு பாத்துக்கலாம் விடு. சரி, மத்ததெல்லாம் தமிழ் வந்தானே பேசிக்கலாம்.
டேய் கூல் சுரேஷ், அந்த குட்டச்சி எப்படியும் நம்ம வீட்டு மருமகளா ஆக்குறதுக்கு திட்டம் போட்டாச்சு. அண்ணனும் ஒத்துக்கிட்டாரு. சீக்கிரம் கல்யாணம் நடத்திடலாம்டா. அதுக்கு முன்னாடி பணத்தை ரெடி பண்ணுடா.
என்னது பணமா?
டேய் மகனே, உங்க ஆத்தா உன்னை நம்பிதான் வாக்கு கொடுத்துருக்கா, கல்யாண செலவெல்லாம் ஏத்துக்கிறேன்னு. அதனால பணத்தை ஒழுங்கா பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்து அவ்வளவுதான் சொல்லுவேன். இல்லாட்டி மான மரியாதை போயிடும்.
ஆமாண்டா, தமிழ் செல்வி வேணும்னா பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்து அவ வந்தோன்னே தேதியை குறிச்சுக்கலாம், அப்படிதான் சொல்லுவேன். யோ மாமா, சீக்கிரம் ஒரு வீட்டை பாரு பக்கத்துலயே. நம்ம தனியா போயிடணும் கல்யாணத்துக்கு அப்புறம், சரியா? சும்மா உட்காந்து இடத்தையே தேய்ச்சிட்டு இருக்காத.
சரிடி மொட்டச்சி, பாக்குறேன் பாக்குறேன்.
என்ன பண்றது? இந்த அம்மா வேற கல்யாண செலவு ஏத்துக்கிறேங்குது, என்கிட்ட வேற பணத்தை கேக்குது. இப்ப பணத்துக்கு என்ன பண்றது? ஒன்னும் புரியலையே. வேற வழியே இல்ல, அதை பண்ணி தான் ஆகணும்.
பரிமளா, பரிமளா.
அட லதாக்கா, வாக்கா வாக்கா. என்ன இம்புட்டு தூரம் வீடு வரைக்கும் வந்திருக்க? சரி வந்து உட்காருக்கா.
என்ன பண்ணிட்டு இருக்க? வேலையா இருக்கியாடி பரிமளா?
ஆமாக்கா, இப்பதான் முருங்கைக்கீரை போட்டு குழம்பு வச்சேன். நல்லா இருக்கு. ஒரு வாய் சாப்பிட்றியாக்கா?
ஏண்டி இம்புட்டு நேரம் ஆச்சாடி? நான் சாப்பிட்டேன்டி. சாப்பிட்டு எல்லாருக்கும் சோறு போட்டு தான் வந்தேன்.
ஆமாக்கா, லேட் ஆயிடுச்சு. இப்போதான் சமைச்சேன். ஒரு வாய் சாப்பிடேங்க்கா.
இல்லடி, வேணாம் வேணாண்டி, சாப்பிட்டேன்டி.
சரி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? முகமே சரியில்லை, என்ன காச்சு?
அது ஏன் கேக்குற பரிமளா, எல்லாம் எங்க வீட்டுல நடக்கிற கூத்து தான் பரிமளா.
ஏன்க்கா வீட்டில் என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல பரிமளா, என் தம்பி செல்லாண்டி மவன் கூல் சுரேஷ் இருந்தால, அவன் தான் வேலைக்கு போயிட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு வந்துட்டானா. அதனால நம்ம தமிழ் செல்விய பொண்ணு கேக்குறாங்க.
என்னக்கா சொல்ற? உன் தம்பி மகனுக்கா? உன் தம்பி ஆளே சரியில்லைக்கா. தமிழ் எப்படி கட்டி கொடுக்கறது? நீ சம்மதிச்சிட்டியா?
அடி ஏண்டி பரிமளா, எனக்கு அவ்வளவா இஷ்டம் கிடையாது. என் தம்பி மகனா இருந்தாலும் என் புள்ளைய நல்லா பாத்துக்கணும்ல. எனக்கு அவ்வளவா இஷ்டம் இல்ல. தமிழ்ட்டையும் கேட்காம அவங்க அப்பாட்டும் கேட்டு முடிவெடுத்துட்டாங்க.
என்னக்கா சொல்ற? அப்ப தமிழோட அப்பா ஒத்துக்கிட்டாரா?
ஆமாண்டி பரிமளா, அவன் வேலை வெட்டிக்கு போகாம இருக்கிற வரைக்கும் வேணாம் வேணான்னு சொன்னாரு. இப்போ ஏதோ சம்பாரிச்சிட்டு வந்துட்டானா, அவங்களே கல்யாணத்தெல்லாம் பண்றாங்களாம். என் அத்தையும் சேர்ந்துக்கிட்டு சொந்தத்துல கொடுத்தா நல்லா இருப்பா நல்லா இருப்பான்னு ஏத்தி விட்டாங்க. இப்ப அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. என்ன பண்றதுன்னே தெரியல, கையில காசு கூட இல்ல.
லதாக்கா, காசு விடுக்கா. புள்ளைய நல்லா பார்த்துப்பானாமே. அவங்க அப்பனே ஒரு திருட்டு பயலா இருக்கான். உன் தம்பியா இருக்குன்னு யோசிக்காதக்கா. புள்ளைய நல்லா பார்த்துக்கணும்ல.
அது என்னமோ உண்மைதாண்டி பரிமளா. என்னதான் என் தம்பி மவனா இருந்தாலும் என் மவளை நல்லா பாத்துக்கணும்ல. என்னத்த சொல்றதே தெரியல. தமிழ் வேற இதை ஒத்துக்குவாளான்னு தெரியல, அவ இல்லாம இருக்கிறாங்க. அது இருக்கட்டும், அடுத்த மாசம் சீட்டு நீ தான் கேட்டிருக்கியாமே, எனக்கு கொஞ்சம் விட்டு குடுடி, எனக்கு பணம் வேணும், அடுத்த மாசமே கல்யாணத்தை வைக்கலாம்னு பேசிட்டாங்க. ஏன்னா அந்த சுரேஷ் பையன் வேலையை முடிச்சிட்டு அங்க ஊருக்கு போகணுமா.
லதாக்கா, சீட்டு தானேக்கா, எடுத்துக்கோக்கா. உனக்கு இல்லாததக்கா எவ்வளவோ பண்ணியிருக்க எனக்கு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தமிழ் செல்வி நல்ல இடமா பார்த்து கொடுக்கா. அம்பிட்டுதான்.
என்ன மோடி, என் கையில ஒன்றும் இல்லை. தமிழ்ச்செல்வி வந்து பிடிக்குதா பிடிக்கலன்னு சொல்ல போறா. அவங்க அப்பா வந்து என் மவ என் சம்மதம் தான், என் சொல்றதெல்லாம் என் மவ கேட்பான்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு மேல ஆண்டவன் சித்தம் தான். சரி, சீட்டு பணத்துக்கு தான் சொல்ல வந்தேன், மறந்துடாத, எனக்கு கொடுத்துரு, கல்யாண செலவு இருக்கு. நான் வரட்டா?
ஆ சரி சரிக்கா, போயிட்டு வாக்கா.
எல்லாரும் அவங்கவுங்க திங்ஸை வந்து கார்ல வச்சுட்டீங்களா? கிளம்பலாமா?
ஆ வச்சாச்சு மாமா, வச்சாச்சு.
தமிழ்செல்வி, உன் திங்ஸை வச்சுட்டியா?
அவளுக்கு என்ன ஒரு கட்டப்பை தானே, எல்லாம் வச்சாச்சு வச்சாச்சு.
சும்மா இரு ஜோதி, போற நேரத்தையும் தமிழ் வம்பளுக்காத, கிளம்புவோமா?
ஏ மாமா, இன்னொரு 2 நாள் இங்க இருக்கலாம் மாமா, அதுக்குள்ள கிளம்புறோம் மாமா, போங்க மாமா.
ஜோதி பேசாம இருமா. பாண்டி குழிக்குள்ள உளுந்ததுல இருந்து எனக்கு ஈரக்கொலையே நடுங்குது. நீ வேற. அவங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன பதில நான் சொல்லுவேன்? நீயே சொல்லு. அம்புடுதான். நல்ல நேரத்துல ஊருக்கு கிளம்புவோம்.
அத்தை, அதான் மாமாக்கு ஒன்னும் ஆகல, ஒரு 2 நாள் இருந்துட்டு போலாத்த. ஜோதி சும்மா இருடி சத்த, இப்பதான் பாண்டி பொழைச்சு வந்திருக்கான், நீ வேற. வேணாம் வேணாம், அண்ணி சொல்ற மாதிரி நல்ல நேரத்துல கிளம்புவோம் வாங்க.
ஜோதி, நம்ம இன்னொரு நாள் வரலாம், இப்ப கிளம்பலாம் சரியா? எல்லாம் சுத்தி பார்த்தாச்சுல, வீட்டுக்கு போலாம், எல்லாருக்கும் வேலை இருக்குல்ல.
ஆமா ஆமா, எனக்கும் எங்க ஆத்தாவையும் அப்பாவும் பார்க்கணும் போல ஆசையா இருக்கு, கிளம்புவோம். ஏய் உனக்கு வேணா நீ கிளம்புடி, பஸ் ஏறி போடி, ஏன்டி எங்களை இருக்கிற?
ஜோதி, எல்லாருமே இப்ப கிளம்புவோம் சரியா? போற வழியில ஷாப்பிங் பண்ணிட்டு போவோம், யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிக்கலாம் சரியா? நான் நிறுத்துறேன் வண்டியை.
ஆ சரி பாண்டி, வாங்க போவோம்.
தமிழ்செல்வி, உனக்கு ஏதாவது வேணா வாங்கிக்க சரியா?
எனக்கு உங்களை விட்டு போறதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. வீட்டுக்கு போயிட்டா உங்களை இப்படி அடிக்கடி நெருக்கமா பார்க்க முடியாது, என்ன பண்ண போறேனோ. ஆ சரிங்க, வாங்கிக்கிறேன். சரி வாங்க புறப்படுவோம், வாங்க வாங்க. வாடி ஜோதி. வரேன் வரேன், போ போ. போற வழியில கடைசியா ஒரு கொடைக்கானல் டீ குடிச்சுக்கலாம்ப்பா. என்ன இந்த ஐஸ்வர்யா அப்பயே பஸ் விட்டு இறங்கிட்டேன்னா இன்னும் ஆளை காணோம். ஏய் ஜீவிதா, என்னடி பண்ணிட்டு இருக்க? செத்த வந்து அம்மாக்கு ஒத்தாசையா இருக்கலாம்ல, இங்க நின்னு என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? அம்மா நான் தான் சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டு ஐஸ்வர்யா ஊர்ல இருந்து வரான்னு, அவளுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். அப்பயே ஃபோன் பண்ணா பஸ்ஸை விட்டு இறங்கிட்டேன்னு, இன்னும் ஆளை காணோம். நீ உள்ள போமா, அவ வந்தோன்னே நான் வாரேன். ஓ மெட்ராஸ்ல இருந்து உன் ஃப்ரெண்ட் ஐஸ்வர்யா வரேன்னு இல்லை அவளா? சரி சரி, புது ஊர்ல வந்துருவா வந்துருவா, வந்தோன்னே கூப்பிடு, உள்ள வந்து சித்த வேலையை பாரு. சரிம்மா நீ போமா. ஏய் ஜீவிதா, வாசல்ல நிக்கிறேன்டி. ஏ ஐஸ்வர்யா, எதுக்குடி வாசல் நிக்கிற? உள்ள வா உள்ள வா உள்ள வா. ஏ ஐஸ்வர்யா வாடி வாடி, ஏன்டி இவ்ளோ நேரம்? அப்பயே வந்துட்டேன்டி ஜீவிதா, உங்க ஊர் ரொம்ப அழகா இருந்ததா, அப்படியே பொறுமையா பார்த்துட்டு வந்திருந்தேன். ஐஷு என்கிட்ட வண்டி இருக்குடி, 2 நாளா ரிப்பேரு, இல்லாட்டி எடுத்துட்டு வந்திருப்பேன்டி, சாரிடி. உட்காரு உட்காரு. பரவாயில்லடி ஜீவிதா, இருக்கட்டும் இருக்கட்டும். உங்க ஊர் ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் உங்க ஊரை நல்லா சுத்தி பார்த்துட்டு ஊருக்கு போகணும்டி. ஒரு நிமிஷம் இரு. அம்மா அம்மா ஐஷு வந்துட்டா, வாமா. அடடே வாமா ஐஸ்வர்யா, நல்லா இருக்கியா? இப்பதான் வந்தியா? ஏமா இவ்வளவு நேரம்? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. ஊர் நல்லா இருந்ததா சுத்தி பார்த்துட்டு வர லேட் ஆயிடுச்சு. சரி சரிம்மா ஐஸ்வர்யா, உன் ஃப்ரெண்டு உனக்காக தான் காலையில இருந்து காத்து கிடக்குறா. நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் உங்களுக்கு போய் டீ காஃபி கொண்டு வரேன். ஆ சரிங்க ஆண்டி. ஜீவிதா, உண்மையிலே சென்னை விட கிராமம் எவ்வளவு அழகா இருக்கு. அது மட்டும் இல்ல அமைதியா இருக்குடி. நிறைய அனிமல்ஸ்லாம் இருக்குடி, ஆடு மாடெல்லாம். இன்னும் நிறைய இடம் இருக்குடி எங்க கிராமத்துல. உனக்கு இன்னைக்கு ஃபுல்லா சுத்தி காட்டுறேன் சரியா? 2 நாள் இருந்துட்டு போடி ஐஷு.
ஐயோ இல்லடி, எங்க பாட்டி ஊருக்கு போகணும்டி ஜீவிதா. அதான் போற வழியில உன்னை பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன். இன்னைக்கு ஒரு நாள் போதும், நான் இன்னொரு நாள் வந்து தங்குறேன்டி ஜீவிதா. சரிடி ஐஷு, நீ வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். வா வா, உனக்கு ஊர்லாம் சுத்தி காட்டுறேன் வா. ஐயோ, என்ன இங்க இம்புட்டு சாக்லேட் இருக்கு, அதுவும் கலர் கலரா இருக்கு.
ஆமா தமிழ்ச்செல்வி, இங்க சாக்லேட் ஃபேக்டரியே இருக்கு. சாக்லேட்லாம் இங்க தான் தயாரிப்பாங்க. நல்லா இருக்கும். உனக்கு என்ன சாக்லேட் வேணுமோ வாங்கிக்கோ.
மாமா, எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் நட்ஸ் கலந்த சாக்லேட் வாங்கிக்கோங்க மாமா. எனக்கு ஒரு 10 பாக்ஸ் வேணும், எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கேட்பாங்க.
சரி ஜோதி, அப்படியே வாங்கிடலாம். தமிழ்ச்செல்வி, உனக்கு என்ன வேணும்?
எனக்கா? இதுல எது நல்லா இருக்கும்? வெள்ளை கலர்ல இருக்கிறது என்னது? இதுல என்னது? காஃபி கலர்ல ரெண்டு இருக்கு.
தமிழ்ச்செல்வி, இங்க வெண்ணிலா, கொக்கோ, டார்க் சாக்லேட்னு விதவிதமா இருக்கும். நட்ஸ் கலந்ததும் இருக்கும். உனக்கு என்ன வேணும்னு சொல்லி, எத்தனை பாக்ஸ் வேணும்?
ஒரு பாக்ஸ் எம்புட்டு?
நார்மல் சாக்லேட்னா ஒரு பாக்ஸ் 200 ரூபாய் வரும். நட்ஸ்லாம் கலந்துருந்தா 400 ரூபாய் வரும். உனக்கு எந்த பாக்ஸ் வேணும்னு சொல்லி, எத்தனை வேணும்னு சொல்லி வாங்கி தரேன்.
ஐயோ, அவ்வளோ வருமா? என் தங்கச்சிக்கு தான் சாக்லேட் வாங்கிட்டு போகணும். என்கிட்ட 300 ரூபா தான் இருக்கு. அதுக்குள்ள ஏதாவது வாங்கிட்டாங்க நல்ல சாக்லேட்டா. 300 ரூபாய்க்கு ஒரு 2 சாக்லேட் தருவாங்க, வாங்கிட்டு வாயில போட்டு மென்னுட்டு போ.
ஜோதி, செத்த சும்மா இருக்கியா? தமிழ்ச்செல்வி, உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லா சாக்லேட்டும் வாங்கிக்கோ, நான் காசு தரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, நான் என் காசுல என்ன வருமோ அதை வாங்கிக்கிறேங்க.
இருக்கட்டும் தமிழ்ச்செல்வி, நீ என் உயிரே காப்பாத்திருக்க. இந்த சாக்லேட்லாம் என்ன பெரிய விஷயமா? நான் வாங்கிக்கிறேன். அண்ணா, இங்க மிக்ஸ்டு பண்ணி எல்லா சாக்லேட்லயும் ஒவ்வொரு பாக்ஸ் கொடுத்துருங்க. மொத்தம் ஒரு 15 பாக்ஸ் கொடுத்துருங்க.
ஆ ஓகே தம்பி.
அண்ணா, அப்படியே அந்த கார் அங்க நிக்குது, அதுல கொண்டு வச்சிருங்க. சரி, நான் ஜிபே பண்ணிடுறேன்.
ஏண்டி தமிழ்ச்செல்வி, கடைசி வரைக்கும் அந்த 300 ரூபா நீ தாண்டவும் இல்ல, அந்த 300 ரூபா செலவு பண்ணவும் இல்ல. நல்ல லாபம் தான் உனக்கு. ஓசிலே கொடைக்கானல சுத்தி பார்த்துட்டேன்.
தமிழ்ச்செல்வி, ஜோதி இப்படிலாம் பேசுறான்னு தப்பா எடுத்துக்காத. அவளுக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தி தான். ஆனா நீ எனக்கு உயிரே பிச்சையா போட்டிருக்க. நான் உன்னை என்னைக்கும் மறக்க மாட்டேன். உனக்காக என்ன வேணாலும் நான் செய்வேன்.
ஐயோ பரவாயில்லைங்க, அதெல்லாம் நான் தப்பா எடுத்துக்கல. ஜோதியும் எனக்கு தங்கச்சி மாதிரி தான்.
சரி தமிழ்ச்செல்வி, உண்மையாலுமே நீ ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க. என்னமோ தெரியல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி போவோமா?
ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சோங்க. அது எப்படி சொல்றதுன்னு தெரியாம தான் இருக்கேன். ஆனா உங்களே அறியாம என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களே, இதுக்கு பேர் தான் உண்மையான காதல்.
இருங்க, காருக்கு பெட்ரோல் போட்டு போயிடலாம்.
ஆ சரிப்பா பாண்டி, போடு போடு.
சொல்லுங்க தம்பி, எவ்வளோக்கு போடணும் பெட்ரோலு? சார், ஒரு 300 ரூபாய்க்கு போட்டுருங்க. ஆ சரி தம்பி.
அதுக்குள்ள இந்த கொடைக்கானலை விட்டு போறோம், மனசே வரல.
விடு ஜோதி, இன்னொரு நாள் கண்டிப்பா வரலாம். தம்பி, நீங்க சொன்ன மாதிரி 300 ரூபாய்க்கு போட்டாச்சுப்பா. ஆ சரிண்ணே, இந்தாங்க கார்டு. தம்பி, இங்க கார்டுலாம் கிடையாதுப்பா. ஒன்லி கேஷ், காசு தான்ப்பா கொடுக்கணும். கார்டுலாம் இங்க கிடையாது.
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? எல்லா இடத்துலயும் கார்டு இருக்கு. நான் வேற ஏடிஎம்ல இருந்து காசு எடுக்கல, கார்டு தானே இருக்கு. என்னண்ணே பண்றது? தம்பி, என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்களா இல்லையா, நோ கார்டுன்னு எழுதியிருக்கோம். ஒன்லி கேஷ்மா, கேஷை மட்டும் கொடுங்கப்பா. ஐயோ, இவரு என்ன திடுதிடுப்பு இப்படி சொல்றாரு? நான் வேற ஏடிஎம்ல இருந்து காசு எடுக்கல, எல்லாமே கார்டுல இருக்கு. யார்ட்டையாவது இருக்கா? ஜோதி உன்கிட்ட இருக்கா? அம்மா உன்கிட்ட இருக்காமா?
இல்ல மாமா, என்கிட்ட ஜிபே ஃபோன் பே தான் மாமா இருக்கு. இல்ல பாண்டி, அத்தை கிட்டயும்.
பாண்டி, அம்மா கிட்ட இருந்ததுக்கு உங்க அப்பாவுக்கு ஒரு சொட்டர் வாங்கிட்டேன்டா, காசே இல்லடா.
தம்பி சீக்கிரம் கொடுங்கப்பா, பின்னாடி ஆள் நிக்கிறாங்க, மணி ஆகுது. ஐயோ, இப்ப என்ன பண்றது? யார்ட்டையுமே கேஷ் இல்லையே.
ஏங்க, நான் தான் 300 ரூபா வச்சிருக்கேன்ல. ஆரம்பிச்சிட்டாடா இந்த 300 ரூபாவை.
இல்ல தமிழ், அது உன்னோட காசு.
ஏங்க, உங்க குடும்பம் எனக்காக எவ்வளவோ பண்ணிருக்கீங்க, இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இந்தாங்க 300 ரூபா வாங்கி கொடுங்க.
சரி தமிழ், ரொம்ப thanks. இந்தாங்கண்ணே 300 ரூபா. ஆ சரிங்க சார், போயிட்டு வாங்க. ஜோதி, நீ கொடைக்கானல் வந்ததுல இருந்து தமிழ 300 ரூபா 300 ரூபான்னு என்னமா அவளை ஓட்டுன. கடைசியில பாத்தியா, அவ கொடுத்த 300 ரூபால தான் நம்ம பெட்ரோல் போட்டு ஊருக்கே போறோம்.
ஆமா ஆமா, பெரிய இந்த 300 ரூபா 300 ரூபா வச்சுட்டு என்னமோ 3 லட்ச ரூபா வச்சிருக்க மாதிரி சீன் போடுறா.
ஜோதி, யார் எவ்வளவு ரூபாய் வச்சிருக்காங்கன்னு முக்கியம் இல்ல ஜோதி, அந்த காசு எந்த நேரத்துல யாருக்கு எப்படி உதவுங்கிறது தான் முக்கியம். சரியா? இனிமே தமிழ் செல்வி இப்படிலாம் பண்ணாத.
சரி சரி பாண்டி, பொழுதோட ஊருக்கு போகணும், வண்டி எடு.
உண்மையிலே உங்களை காதலிச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எவ்வளோ நல்லவரா இருக்கீங்க நீங்க. காசு எவ்வளோ இருந்தாலும் அதுக்கு தகுந்த பணிவு உங்ககிட்ட இருக்கு. நான் உண்மையாலுமே ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? சரி, அப்ப கேள்வி என்னன்னா, ஜீவிதா வீட்டுக்கு யாரு விருந்தினரா வந்தாங்க? திரும்பவும் கேக்குறேன், ஜீவிதா வீட்டுக்கு யாரு விருந்தினரா வந்தாங்க? உங்க சரியான பதிலை அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் 3 பேர் யாரு சரியான பதிலை சொல்றீங்களோ அவங்களோட பேரு அடுத்த எபிசோட்ல வின்னரா அறிவிக்கப்பட்டு நம்மளோட எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு கதாபாத்திரம் ரிலீஸ் ஆகும். அதனால சீக்கிரம் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஆன்சரை அனுப்புங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது கமெண்ட்ல சொல்லணும்னாலும் சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.